Friends, welcome to my channel as Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பொடி செக்டு சாரீ கலெக்ஷன்னா. ஸோ இந்த சாரீ ஃபுல்லாமே பொடி பாக்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பொடி செக்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரீ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்டு பொடி செக்டாக கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 845 ருபீஸ் தாங்க. இது வந்து ஃபேன்சி காட்டன்லேயே உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ. இந்த வெரைட்டி எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க நாலே நாலு சாரீ நச்சுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டியில் இந்த 4 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அழகான blue, pink, green, grey. So இந்த கலர்ஸ் தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ப்ளூலேருந்து ஆரம்பிக்கிறோம். இது முந்தான
Blouse running.
Blouse running கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கோல்டன் ப்ளவுஸோட இந்த சாரியை மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட் பேட்டர்னோட கூட நீங்கள் இந்த சாரியை வியர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ளூ சாரீ பார்த்தாச்சு. ஸோ அடுத்த சாரீ, அடுத்து பிங்க் பார்க்குறோம். ஒரு ஷைனிங் நாஸ் இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஒரு கோல்டன் ஷைனிங் நாஸ் இருக்குது. இது முந்தான. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ரன்னிங்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரன்னிங் ப்ளவுஸை விட இந்த மாதிரி கோல்டன் ப்ளவுஸோட இந்த சாரியை மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணி இந்த சாரியை வியர் பண்ணலாங்க. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னோட ப்ளவுஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்குறது அழகான க்ரீன். ஸோ இந்த க்ரீன் தான் எனக்கு ஃபேவரட். ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா இது வந்து கோல்டன் வரலாங்க, சில்வர் பார்டரோட வருது. ஸோ சில்வர் முந்தான சில்வர் ப்ளவுஸோட இந்த சாரியை மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸ்டஃப்பும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சில்வர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். இப்போ மிரர் ஒர்க் ப்ளவுஸ்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி சில்வர் மிரர் ஒர்க் ப்ளவுஸோட இந்த சாரியை மேட்சப் பண்ணி நம்ம வியர் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரெண்டியாகவும் இருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து கிரே பேக்ரவுண்டில் இது உங்களுக்கு கோல்டன் பார்டர் தான். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே கிரே வித் கோல்டன் காம்பினேஷனில் பொடி செக்டு சாரீ. ஸோ இந்த பொடி செக்டு சாரீ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது வெரைட்டிஸ், புது புது கலெக்ஷன்ஸ் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.